Hello friends, welcome to Ravi G channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத்தழகு சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பூமிநாதன் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்தழகு அங்கே இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பேச்சியம்மா, அதாவது பூமியோட அவங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செய்கிறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கீங்க ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு இது மாதிரி பேச்சியம்மாவுக்கு பிடிக்காத சாப்பாடாக வந்து செய்ய சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஏதாவது இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிடிக்காத சாப்பாட்டை சமையல் செய்ய வச்சு முத்தழகு மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் வரத்துக்காக இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி மாறுமா, இல்லை பிடிக்காத சாப்பாடே வந்து பிடிச்ச மாதிரி செஞ்சதுனால இனிமேல் பிடிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறப்போகுதான்னு தெரில. செம்ம ட்விஸ்ட்டாக பாரு மாறப்போகுது. இவங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பிடிக்காத சாப்பாட்டை சாப்பிட்ற மாதிரியே தெரில, இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் ஃபேஸை காமிச்சிருக்காங்க. பேச்சியம்மாவோட ஃபேஸை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. முத்தழகு மேலே நல்ல அபிப்பிராயம் வருமா இல்லை கெட்ட பேர் பெயராக வருமா, வெயிட் பண்ணி பார்ப்போம். பேச்சியம்மா பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.